ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் ஒருவனுக்கு மிகுந்த சிறப்பினை தரும். அதனால் நாம் ஒழுக்கத்தினை உயிரை பாதுகாப்பது போல பாதுகாக்க வேண்டும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. நாம் பல ஆய்வுகளை செய்து பார்த்தால் ஒழுக்கம் நம் வாழ்க்கைக்கு துணையாக வரும். ஆகவே சிரமம் பட்டாவது ஒழுக்கத்தை காப்பாற்ற வேண்டும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கத்துடன் வாழும் இனமே உயர்ந்த இனமாகும். ஒழுக்கம் இல்லாமல் வாழும் இனம் தாழ்ந்த இனமாகும். மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்க குன்றக் கெடும். வேதங்களின் உட்கருத்தை மறந்தாலும் மீண்டும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் வேதங்களை ஓதும் அந்தணர்கள் ஒழுக்கம் தவறினால் அனைத்தும் கெடும். அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான் கண் உயர்வு. பொறாமை கொண்டவனிடம் செல்வம் சேராது. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு வராது. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவூர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கறிந்து. ஒழுக்கம் கெட்டால் துன்பமும் பழியும் வந்து சேரும். எனவே அறிவு உடையவர்கள் ஒழுக்கக்கேடான செயல்களை செய்யவே மாட்டார்கள்.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நல்வொழுக்கத்துடன் நடந்து கொள்பவர் பெருமையினை அடைவார்கள். ஒழுக்கம் தவறியவர்கள் பெருமை அழிவதுடன் தான் செய்த தவறுக்கும் தீராத பழியினை அடைவார்கள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். எல்லா நன்மைகளுக்கும் விதையாக அமைவது நல்லொழுக்கமாகும். தீய ஒழுக்கம் எப்போதும் துன்பத்தையே தரும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்ஒழுக்கம் உடையவர்கள் வாய் தவறி கூட தீய சொற்களை பேச மாட்டார்கள். அவர்களால் பேசவும் இயலாது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். பெரியோர்களை பின்பற்றி நல்ல ஒழுக்கத்துடன் வாழாதவர்கள் பல நூல்களை கற்ற அறிஞராக இருந்தாலும் அவர்கள் கல்லாதவர்களே.